Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ் எல்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்ண குரங்கு பிடல் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூன் 14ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து கேங்ஸ் ஆஃப் கோதாவரி என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்தில் விஸ்வாக்சன் மற்றும் நேகா செட்டி லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் 14ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து பருவு என்கிற தெலுங்கு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல நரேஷ், நிவேதா பெத்துராஜ், நாகபாபு இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூன் 14ஆம் தேதி C5ல தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து யாக்ஸினி என்கிற தெலுங்கு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல ராகுல் விஜய், வேதிகா, அஜய், ஸ்ரீனிவாஸ் இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூன் 14ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், பெங்காலி, மராத்தி, மலையாளம் போன்ற மொழிகளில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த ஹாரர் த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து காந்த் சாப்டர் 1 வெப் சீரிஸ் ஜியோ சினிமால தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து the boy season 4 web series இந்த வாரம் ஜூன் 13ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் ஹீரோ வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.